எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் KSG Venkatesh. ஏன்னா நீங்கள் நிறையா படங்கள்லையும் டிவி சீரியல்லையும் பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் எல்லார் வாழ்க்கையும் நடக்கிற ஒரு பொதுவான விஷயத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். நம்ம சின்ன வயசில் இளமையாக இருக்கும்போது நிறைய இடத்துல ஓடி ஆடி விளையாடி இருக்கோம், உழைச்சிருக்கோம், நாலு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் காலப்போக்கில் நமக்கு முதுமை வரும்போது எந்த இடத்துக்கு நம்ம சந்தோஷமாக போனோமோ, எந்த இடத்துல நம்ம விளையாடணுமோ சந்தோஷமா, அதே இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு துணை தேவைப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? மூட்டு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம். அதுக்காக நாம் நிறைய மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றோம். தீர்வு கிடைக்குதா? இல்லை, ரொம்ப கம்மி தான். மாறா அந்த மாத்திரை மருந்துனால நமக்கு பாதிப்பு தான் அதிகம். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு? அதை சொல்லதானே நான் வந்திருக்கேன். Dhurandhar joint pain oil.
Dhurandhar joint pain oil plus acupuncture chappal. Dhurandhar joint pain ஆயிலை வலி இருக்கும் இடத்தில் அப்ளை செய்தால் போதும், உங்கள் வலி பறந்து போகும். இப்போது Dhurandhar joint pain oil 2+1 ஆஃபரில் அக்குபஞ்சர் செப்பலுடன் உங்களிடம் வருகிறது.
என் பேர் லதா. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப்னாலுமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கிச்சன் வேலை, வீடை பெருக்கிறது, துணி துவைக்கிறது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்னு நாள் முழுக்க வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த முட்டி வலி, இந்த இடுப்பு வலி, இந்த கை கால் வலிலாம் வந்துட்டு ரொம்ப வலி ஓவராயிடுச்சு. ஒரு மாடி படிக்கட்டு ஏறினாலுமே அந்த முட்டி அவ்வளோ வலி வலிக்கும். கிச்சன்ல நின்று வேலை செய்ய முடியாது, குனிஞ்சு பெருக்க முடியாது, ஒரு மாப் போட முடியாது. அந்த அளவுக்கு இந்த இடுப்பு வலி வலி ரொம்ப உயிரை போயிடுச்சு. நானும் இந்த வலிக்காக ஏதேதோ ஆயில்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்க. ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. பணம் வீணானது தாங்க மிச்சம். அப்பதான் பக்கத்து வீட்டு அக்கா ஒரு நாள் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலை பத்தி சொன்னாங்க. சரி, இதையும் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்பிக்கை இல்லாம தாங்க வாங்கினேன். எனக்கு வலி இருந்த எல்லா இடத்துலையுமே நான் தேய்ச்சிட்டு வந்தேங்க. கால் முட்டி, கை முட்டி, இடுப்பு வலி எல்லா இடத்துலையுமே தேய்ச்சேன். தேய்ச்ச கொஞ்ச நேரத்திலேயே நல்ல ரிலீஃப் கிடைச்சது. இதை வாங்கி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மேல எனக்கு முழு நம்பிக்கையே வந்துச்சு. என் வலியெல்லாம் காணாம போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, இந்த ஆயில் கூடவே அக்குபஞ்சர் செப்பல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை போட்டுட்டு டெய்லி நடந்துட்டு வந்தேன். அந்த செப்பலோட ப்ரெஷர் மூலயமா என்னோட குதிகால் வலி எல்லாமே சரியாச்சு. என்னோட பாதம் நல்ல ரிலீஃப் கிடைச்சது. இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலையும் அந்த அக்குபஞ்சர் செப்பலை யூஸ் பண்ணதுல இருந்து நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேங்க. என்ன மாதிரி நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் ரொம்ப அவசியங்க. அக்குபஞ்சர் செப்பலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks to Dhurandhar joint pain oil.